நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
தென்காசி மாவட்டம் வல்லம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஜமீன் பஞ்சாயத்து பகுதியில் பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினேழாவது பிறந்த தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு தென்காசி மேற்கு ஒன்றிய செயலாளர் வல்லம் திவான் ஒலி தலைமையில் தென்காசி ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஷேக் அப்துல்லா, ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் சையத் ரஃபிக் மற்றும் ஒன்றிய மகளிர் அணி அமைப்பாளர் மைமு நசீமா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் என்ற கோஷங்களோடு உறுதிமொழி ஏற்கப்பட்டது. அண்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு சுமார் ஐம்பது மரக்கன்றுகள் இளைஞர் அணி சார்பாக நடப்பட்டு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மகளிர் அணி துணை அமைப்பாளர் சல்மா உள்பட ஏராளமான மகளிர் அணியினர் மற்றும் இளைஞர் அணியினர் கலந்து கொண்டனர்.
சென்னை ராஜ்யம் என்று இருந்த தமிழ்நாட்டை தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டிய பெருந்தகையாளர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் பிறந்த நாளில் இன்றைக்கு நான் தென்காசி மேற்கு ஒன்றியத்தை சார்ந்த எனது பகுதியில் ஏறத்தாழ ஊராட்சியில் மற்றும் முப்பத்தி நாலு பாகங்கள் பூத்துகள் இருக்கிறது. அந்த முப்பத்தி நாலு பூத்துகளிலும் ஒரு ஆறு ஊராட்சி உள்ளடக்கியதாக இருந்தது. அந்த ஆறு உள்ளாட்சியிலும் இன்றைக்கு காலையிலிருந்து அனைத்து பூத்துகளுக்கும் சென்று பேரறிஞர் அண்ணா அவருடைய திருவுருவ படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தி இனிப்புகள் வழங்கி அவர் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடிவிட்டு அதற்கு பின்னால் பேரறிஞர் அண்ணா வழியிலும் தலைவர் டாக்டர் கலைஞர் வழியிலும் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய முதல்வர் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தலின் அடிப்படையில் மத்தியிலே ஆளுகின்ற ஒன்றிய பாஜக அரசை அரசிற்கு பீகாரில் நடந்ததைப் போல மற்ற மாநிலங்களில் வட மாநிலங்களில் நடந்ததைப் போல வாக்கு திருட்டு தமிழ்நாட்டிலும் நடைபெறக்கூடாது என்பதற்காக, அது மட்டுமல்ல தமிழ்நாட்டுடைய உரிமைகளை பறிக்கின்ற ஒரு செயலையும் நாங்கள் ஏற்க மாட்டோம் என்ற அடிப்படையிலும் தமிழகத்திற்கு தர வேண்டிய முறையான நிதி பகிர்வினை அளிக்காமல் ஏமாற்றி வருகின்ற அந்த ஒன்றிய அரசை அவர்களுக்கு நினைவூட்டும் வகையிலும் அனைத்து மக்களும் ஒன்றிணைவோம் வா என்ற அடிப்படையில் உறுப்பினர் உறுப்பினர்கள் சேர்த்த அனைவரையும் குடும்பத்தினையும் அழைத்து அனைத்து பகுதிகளிலும் இன்றைய தினம் ஒரு உறுதிமொழியை ஏற்க சொல்லி தலைமை கழகத்தினுடைய உத்தரவின் பேரில் இன்றைக்கு நண்பகல் இன்றைக்கு இரண்டு மணி ஆயிடுது. இதுவரையில் இன்னும் தொடர்ந்து மாலை வரை இது தொடரும். தொடர்ந்து எல்லா பகுதிகளிலும் நாங்கள் இந்த உறுதிமொழியை எடுத்து மக்கள் அதற்கு பெரிய ஆதரவினை தந்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்றிய அரசு இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு செயல்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு அண்ணாவினுடைய பிறந்த தினத்தை கொண்டாடும் வகையில் வல்லம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இளைஞரணி தம்பிமார்கள் அனைவரும் இணைந்து மரக்கன்றுகளை நடும் விழாவையும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதையும் நட்டு இன்றைக்கு தொடர்ந்து பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாள் விழாவை நாங்கள் சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். இன்றைய தினம் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்ற அந்த உறுதிமொழியினை தமிழ்நாடு முழுமைக்கும் பட்டி தொட்டிகளெல்லாம் இன்றைக்கு தலைவருடைய ஆணைக்கிணங்க அதை எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலும் எனது ஒன்றியத்தில் அனைத்து பகுதிகளிலும் இது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதை பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.